வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை 54வது வார்டு ஜோதி நகர் பகுதியில் அமைந்துள்ள மயானத்தை தூய்மை பணியாளர்கள் மற்றும் JCB இயந்திரம் கொண்டு சுத்தம் செய்வதை மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். டெல்லியில் இந்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் சந்தித்து திருச்செங்கோடு கொக்ராயன்பேட்டை பகுதியில் ஒற்றை வழி மேம்பாலம் ஒன்று அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது அது திருத்தப்பட்டு இரட்டை வழி மேம்பாலம் ரயில்வே அமைச்சகத்திற்கு அனுப்பப்பட்டு நிலுவையில் உள்ளது. எனவே இந்த இரட்டை வழி மேம்பாலம் அமைய நடவடிக்கை எடுக்குமாறும், திருச்செங்கோடு குமாரபாளையம் சாலையில் ஆனங்கூரில் ரயில்வே கேட் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதால் ஆனங்கூரில் ரயில்வே மேம்பாலம் அமைக்குமாறும் கோரிக்கை மனுவினை அளித்தார். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு கமிட்டி கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் 54வது வார்டுக்குட்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தமாக கலந்து கொண்டு மக்கள் பிரச்சனைகளை எடுத்துக் கூறினார். சென்னை மணப்பாக்கத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவருமான EVKS Elangovan அவர்களின் மறைவிற்கு KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் நேரில் சென்று இரங்கல் தெரிவித்தார். அரிய வகை உருண்டை வடிவிலான முட்டை இங்கிலாந்தில் 21,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. எட் பவுன்ஸ் என்பவர் பப் ஒன்றில் தான் பார்த்த இந்த உருண்டை வடிவ முட்டையை 16,000 ரூபாய்க்கு வாங்கியுள்ளார். பிறகு இதனை மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை கவனித்துக் கொள்ளும் யுவண்டாஸ் என்ற அறக்கட்டளைக்கு தானமாக வழங்கியுள்ளார். அந்த அறக்கட்டளை நடத்திய ஏலத்தில் உருண்டை வடிவிலான முட்டை 21,000 ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. 2021ஆம் ஆண்டு வடகொரியாவில் மூடப்பட்ட இந்திய தூதரக அலுவலகம் மீண்டும் திறப்பு. விரைவில் வடகொரியாவுக்கான இந்திய தூதர் நியமிக்கப்பட உள்ளதாகவும் தகவல். சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவதிலும் சிக்கல். சுனிதா சென்ற போயிங் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் மாற்று ஸ்பேஸ் எக்ஸ் கலத்தை தயார் செய்ய காலதாமதம் ஆவதாக நாசா தகவல். புதிய வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை போன்று Second Hand வாகனங்களுக்கும் 18 விழுக்காடு GST வரி விதிக்க பரிந்துரை. GST council பரிந்துரையால் உதிரி பாகங்கள் விலையும் உயரும் அபாயம். உலக சாம்பியன்ஷிப் கேரம் தனிநபர் இரட்டையர் மற்றும் குழு போட்டியில் தங்கம் வென்ற காசிமாவுக்கு ரூபாய் 1 கோடி சிறப்பு ஊக்கத்தொகை. இரட்டையர் மற்றும் குழு போட்டியில் தலா ஒரு தங்கம் வென்ற மித்ராவிற்கும், குழு போட்டியில் ஒரு தங்கம் மற்றும் இரட்டையர் பிரிவில் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்ற நாகஜோதி ஆகியோருக்கும் தலா ரூபாய் 50 லட்சம் சிறப்பு ஊக்கத்தொகை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.